குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். Thank you sir. இல்லை, எப்படி இருக்கீங்க? Okay sir. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பான நாள். அது எப்படியாப்பட்ட நாள்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து நமக்காக சொல்ல வராங்க நம்மளுடைய மிகப்பெரிய வெற்றியாளர். இன்னைக்கு நிறைய நிறுவனத்தை எடுத்து ஸோ என்ன வரைக்குமே அந்த கம்பெனியில் எந்த கம்பெனிக்கு போனாலும் அந்த கம்பெனி என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ஸோ அதை அப்படியே முயற்சி பண்ணி இன்னைக்கு பெரிய அளவு ஜெயிச்சிட்டு இருக்க நம்முடைய மிகப்பெரிய வெற்றியாளர் இந்த பிசினஸ் நடத்துறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க இன்வைட் பண்ணுறேன். நல்லா ஒரு கிளாப் பண்ணலாமா? நல்லா ஒரு கிளாப் பண்ணலாமா? Murugesan sir, please welcome to stage. நல்லா கிளாப் பண்ணுங்க.
Good evening. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதுல உங்களெல்லாம் இந்த இடத்துல சந்திக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு ஈகிள் அண்ட் கோ முதல் பாகம் 15வது மாதம் குழுக்கள்.
அட்மினை கூப்பிடுங்க. அப்படியே நான்
இந்த நிறுவனத்தின் அட்மின் அவர்களை இன்வைட் பண்றேன். Anitha madam, please welcome. கடந்த ஆரம்பிக்கும் போது எல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருந்தது. இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா, இது மாதிரி நிறைய பார்த்துட்டேன். அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லக்கூடிய இடத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு 14வது மாதம், 15வது மாதம், 15வது மாதம் அடுத்த மாதம் நிறைவடைகிறது முதல் பாகம்.
15 15 பைக்
இதில் ஒவ்வொரு மாதமும் குழுக்கள் நடத்தி அவங்களுக்கு பரிசு பொருள் கொடுத்தாச்சு. இந்த மாதம் 15வது மாதம் என்ன பொருள் சொல்லியிருந்தாங்க? இல்லை, என்ன சொல்லியிருந்தாங்க?
அதான் இந்த போடு, அந்த போடு.
ஸ்கூட்டி இல்லைன்னா ஸ்கூட்டி இல்லைன்னா 50,000 பணம் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு பாராட்டை கொடுத்துடலாங்களா? ஓகே. இந்த முதல் பாகம் 15வது மாத குழுக்களை அந்த அதிர்ஷ்டசாலி யாரை தேர்வு பண்ணலாம் அப்படிங்கிறத அதை தேர்வு பண்றதுக்காக நம்ம யாரை
கூப்பிடுங்க. புதுசாக யாரும் வந்தாங்களா? சார் கூப்பிடுங்க, சார் கூப்பிடுங்க, யாரோ கூப்பிடுங்க.
வாங்க ஐயா, உங்க கையால
ஒரே நபர் தான் கூப்பிடுங்க.
உங்க கையால அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்யுங்க. உங்க பேரு?
அங்கிட்டு வாங்க, அப்படி உள்ள போங்க சார். சார் நல்லா சீட்டை காமிச்சுங்க சார். நல்லா பார்த்துங்க. 15வது மாதம் குழுக்கள் முதல் பாகத்தின் 15வது மாத குழுக்கள் வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரே ஒரு நபர் மட்டும் எடுக்க போகிறாங்க. அதில் குலுக்கி ஒரே பிரைஸ் மட்டும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பைக்கு இல்லைன்னா 50,000 ரூபாய் பணம்.
ஸ்கூட்டி 50,000.
அந்த வெற்றியாளர் யார் என்று பார்க்க போகிறோம்.
தொட்டடை.
15/24, 15/24.
District dealer Vadivel பணம் கட்டிட்டாங்க.
வாவ், ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
1524.
அவர் வீக்கெண்டோட டிஸ்ட்ரிபியூட்டர் அப்போலோ ஒரு.
ஓகே, அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், டீலருக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், சந்தோஷம். ஒரே சீட்டு ஃபர்ஸ்ட் ஆச்சு.
ஓகே, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஓகே,
அடுத்தது அடுத்த மாதம் 16வது மாதம் இதுவரை குழுக்களில் எழுதாத நபர்கள் அடுத்த மாதம் 1000 ரூபாய் பணத்தை செலுத்தி இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
டைம் என்ன? டைம் என்னன்னு பாருங்க.
உங்களுக்கு என்ன இதில் தேவையோ அந்த பொருளை நீங்கள் தேர்வு பண்ணி 1000 ரூபாய் பணத்தை அனுப்பிட்டீங்கன்னா, அது இல்லாமல் டெலிவரி சார்ஜ் 1000 ரூபா சொன்னாங்களா?
அப்பா,
ஒன்று நீங்கள் ஆஃபீஸில் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாது. இல்லை உங்கள் வீட்டுக்கே வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? டெலிவரி சார்ஜ் 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொண்டாந்து என்ன பொருளை சூஸ் பண்ணுறீங்களோ அது உங்கள் வீடு தேடி வரும். நல்ல ஒரு பாராட்டோட. Okay, thank you.
வாழ்த்துக்கள் சார்.
Thank you.
Madam okay பண்ணிடவா? Bro சார் அங்கே இருக்கா?
இந்தாங்க, இதை போட்டு
அந்த போட்டுருவோம் இது.
ஃபோட்டோ எடுத்துட்டியா நீ?